இப்போ வந்து நம்ம இந்த அரைக்கீரை வாங்கியிருக்கிறேன். அரைக்கீரை 2 கட்டு வாங்கி இதில் வந்து நான் வந்து பருப்பு போட்டு இந்த மாதிரி பருப்பு பாசிப்பயிறு இப்போ வெந்துகிட்டு இருக்குது. ஒரு டம்ளர் 200 கிராம் பாசிப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நான் வந்து இப்போ இந்த கீரையை வச்சு நான் கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். வாங்க, இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, உளுந்த பருப்பு 1 ஸ்பூனு, சின்ன வெங்காயம் நான் 200 கிராம் சின்ன வெங்காயம் 200 கிராம் வச்சுருக்கிறேன். அதோட பச்சை மிளகாய் 7 பச்சை மிளகாயை நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஏன்னா கீரை இங்கே தாளிக்கும் போது கீரை போட்டுட்டு அப்புறமா பருப்பு போடணும். கீரை 2 கட்டு கீரையை நான் அப்படியே போடுறேன். நல்லா தண்ணியில் 3 தடவை கழுவிட்டேன். அதோட தக்காளி பழம் 3 தக்காளி பழம் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். உப்பு 1 ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. ஏன்னா முழு அளவுக்கு வெந்தாக்க இந்த கீரைக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் நான் அப்படியே அந்த அரை வேக்காட்டுலேயே இந்த கீரையோடு சேர்ந்து இந்த பாசிப்பருப்பு நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி எல்லாமே போட்டாச்சு, உப்பு முதல்ல கொண்டு எல்லாமே போட்டுட்டோம். அடுத்தது பெருங்காயம் நான் வாங்கி வச்சுக்கிறேன். இந்த எல்ஜி பெருங்காயத்தை இப்படி நான் போடுறேன். இந்த கீரையோடு சேர்ந்து இந்த பாசிப்பருப்பு நல்லா வேகணும். நல்லா வேகட்டுன்னு சொல்லிட்டு நான் இப்படி மூடி போட்டேன். இப்போ எப்படி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து பருப்பாமத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். இப்போ அரைக்கீரை பருப்பில் போட்டு கடைஞ்சது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.